ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். எல்லாருமே இந்த இலையாடை செய்யறதுனாலே பயப்படுறது, வீட்டில் மாவாட்டணும் இதுதான் கண்டிப்பாக பயப்படுவீங்க. இனி மாவாட்ட வேண்டாம், அதை வணக்கவும் வேண்டாம். வீட்டில் இருக்கிற கோதுமை மாவுலேயே ஹெல்த்தியான பட் நல்ல டேஸ்டான இலையாடை செய்யலாம். இது செய்யறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் நல்லா ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கிற பச்சைக்கல் பருப்பு வந்து சேர்த்திக்கலாம். இது நல்லா மாவு மாதிரி மசியணும். இது கூடவே துருவி வச்சுருக்கிற தேங்காய், பொடி பண்ணி வச்சுருக்கிற வெல்லம் வந்து சேர்த்திக்கலாம். வெல்லம் நல்லா பொடி பண்ண வேண்டாம், இடையில இடையில ஒரு ஒரு சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி இருந்ததுன்னா வெந்து வரும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதுக்கு பதிலாக அவல் கூட சேர்த்து ஸ்டஃபிங் செய்யலாம், பட் இதோட டேஸ்ட் வராது. இப்போ மாவு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் கோதுமை மாவை வந்து சேர்த்திட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கோதுமை மாவு கலரெல்லாம் மாறாது, சேம் இதே கலரில் தான் இருக்கும். மாவு மட்டும் நல்லா சூடாக இருக்கும். அந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறினதுக்கு அப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுடுதண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாம், நார்மல் வாட்டரே போதும். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம கையில் எடுத்து பால் மாதிரி செய்யும்போது ஒட்டாமல் வரணும். இது மட்டும்தான் மாவோட கன்சிஸ்டன்சி. மாவை நல்லா வறுத்து வச்சுருக்கிறதுனால ஒட்டாமல் வந்து நமக்கு கிடைக்கும். தண்ணி மட்டும் கரெக்டாக பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கணும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் தேவை இருந்தால் சேர்த்திக்கலாம், நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் கையிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்திருக்கிற பவுலில் வந்து ஒட்டாமல் இருக்கணும் மாவு. அந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே ஒரு இலையில நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பால்ஸ் எல்லாம் இது மாதிரி வந்து தட்டி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிட்டு நம்ம தட்டினோம்னா ஒட்டாமல் வரும். தட்டி ரவுண்ட் ஆக்கினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கும் உள்ளே வந்து சேர்த்திக்கலாம். ஸ்டஃபிங் உள்ளே வச்சதுக்கப்புறமா நல்லா வந்து ஃபோல்டு பண்ணி விட்டுறலாம். இப்போ மேலே இருக்கிற அந்த மாவு கீழே இருக்கிற மாவும் நல்லா ஒட்டி இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்டஃபிங் வந்து லீக் ஆகி வெளியே வரும். எல்லாத்தையுமே ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம இட்லி எப்படி செய்வோமோ அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் கீழே இருக்கிற தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இலையடையெல்லாம் மேலே வச்சுட்டு ஒரு 15 to 20 minutes நல்லா வந்து சிம்லேயே வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான ஹெல்த்தியான ஈஸியான இலையடை வீட்லேயே செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம அந்த மாவில் செஞ்சால் மட்டும்தான் டேஸ்ட் வரும்னு நினைக்காதீங்க, இதுலேயும் சேம் டேஸ்ட் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.